இதுக்கு முன்னால உள்ள முதலமைச்சரையும் கேட்கிறேன், இப்போ உள்ள முதலமைச்சரையும் கேட்கிறேன். அடிக்காத போலீஸ் அடிக்காதன்னு சொல்றீங்க. அப்புறம் அவங்களுக்கு என்ன முன்னால இருந்து லத்தின்னு மரத்துல கொடுத்தீங்க, இப்ப இரும்பு இரும்பு மாதிரி இருக்கு, பைப் மாதிரி இருக்கு, அதை கொடுத்துக்கிறாங்க. சிஎம் என்ன சொல்றாங்க, அடி துன்புறுத்தக்கூடாது அப்படின்னு ஒவ்வொரு சிஎம்மும் சொல்றாங்க. குற்றவாளிகளை துன்புறுத்தக்கூடாது, அது நீதிமன்ற நீதிமன்றத்தில் ஒப்படைங்கிறாங்க. அவ அதுக்கு இவங்க காவல்துறை என்ன சொல்றாங்க, நாங்க எவ்வளவோ போராடி பார்த்தோம், அவன் உண்மையை சொல்ல மாட்டேங்கிறான் அப்படிங்கிற பட்சத்தை உணர்ச்சிப்பட்டோம் அப்படிங்கிறாங்க. அதாவது நம்பிக்கை ஒருத்தனை வந்து விசாரணை பண்ணணும், விசாரணைக்கு ஒத்துழைச்சிருக்கான், அதனாலதான் கிளம்பி போயிருக்கான். கிளம்பி அந்த இடத்துல வந்து விசாரணைங்கிற பேர்ல பெர்மிஷன் எஃப்ஐஆர் போட்டு தான் பண்ணணும். அது போட்டிருக்காங்களா போடலையா என்ன ரூமராவே இருக்கு, நான் எனக்கு தெரிஞ்சு தெரியல. ஆக்சுவலா எஃப்ஐஆர் போட்டு தான் பண்ணணும். இதை துன்புறுத்தினாலும் அவங்க கண்டிப்பா மாட்டுவாங்க. அவங்களோட பெர்மிஷன் வாங்கணும். வாங்காம ஒரு கைதியை போய் அடிக்க முடியாது. அதாவது ஒரு கைதியான கூட்டிட்டு வரலாம், அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வரலாமே தவிர அவன் அடிக்கிற உரிமை காவலருக்கு கிடையாது. வக்கீல்கள் பையனை கொன்ன காவலாளிகளுக்கு வக்கீல்கள் ஆஜராக கூடாது. ஆனாங்கன்னா இதை கேவலம் எதுவுமே இல்லை, உங்களுக்கு ஆஜராக கூடாது. இந்த பையன் பாதிக்கப்பட்ட பையனுடைய குடும்பத்துக்கு எல்லா வக்கீலும் போங்க, அந்த ஊர்ல இருக்கிற எல்லா வக்கீலும் அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்க, வேணாங்கிற. இது ஒரு தடவை நடந்தா இதே மாதிரி பல வருஷமா இதே நடந்துட்டு இருக்கு. இந்த வருஷம் எனக்கு தெரிஞ்சு இருபத்தி ஆறாவது சம்பவம் நடந்திருக்கு. இதை முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு விரும்புறாங்கன்னா இந்த வழக்கை இவங்க உசுப்பி ஆளை மாத்தி கடைசியா நான் இல்ல நீ இல்ல, இவங்க என்ன பண்ணுவாங்க, கடைசியா அவங்களுக்கு டிரான்ஸ்பர் கொடுப்பாங்க. டிரான்ஸ்பர் ஒரு தீர்வா? பிள்ளை பெத்தவனுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு, இத்தனை நாள் வளர்த்திருப்பாங்க. சரி, அந்த பையனோட ஃபீலிங் எப்படி இருக்கும்? சஸ்பெண்ட் பண்றேன், டிரான்ஸ்பர் பண்றேன், ஒரு சும்மா ஆறு மாசம் போட்டுட்டு திருப்பி அடுத்த ஸ்டேஷனுக்கு மாத்துவாங்க. திருப்பி இந்த புத்தி மாறுமா? அவங்க புத்தி மாறுமா? இந்த பொறுப்பு யாரு கையில இருக்கு? மினிஸ்டர் கையில இருக்கா? இல்ல முதலமைச்சர் கையில இருக்கு. இந்த அவர் வந்த பிறகு ஒரு ரெண்டு சம்பவம் மூணு சம்பவம் நடக்கும் போது இதுக்கு ஆக்ஷன் கொடுத்துருக்காங்களா இல்லையா? அப்ப இது இத்தனை மரணம் நடந்திருக்குமா? ரெண்டாவது, ஒரு மனிதனை மனிதனை அடித்தாலே தவறு தான் நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இது ரெண்டாவது, இவங்க அடிக்கணும் கம்பையும் கொடுக்குறீங்க, அப்புறம் அடிக்காதையும் சொல்றீங்க. என்ன இது? பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலே ஆட்டுறாங்க கவர்மெண்ட். தலைமை முதலமைச்சர் வந்து கேட்டால் காவல்துறை மீது நாங்கள் வந்து நடவடிக்கை எடுத்துட்டோம். என்ன நடவடிக்கை எடுத்து போன உயிர் திரும்பி வந்துருமா? மிச்சவங்களாம் தப்பு பண்ணும்போது காவல்துறை நம்மளுக்கு தண்டனை கொடுக்குது. அப்ப காவல்துறை தண்டனை பண்ண யாரு தண்டனை கொடுக்குறது? மக்கள் கொடுக்கணும், இல்லைன்னா ஜட்ஜு கொடுக்கணும். மக்கள் சார்பா ஜட்ஜு, அதுக்காக நம்ம ஜட்ஜ் ஆக்கி வச்சிருக்கோம். அதனால இந்த வழக்கை இத்தோட நிப்பாட்டிடணும். இனிமே இந்த மாதிரி தவறு லாக்கப்லயே வெளியிலே கூட்டு போய் விசாரணை பேர்ல இதுக்கு தகுந்த தண்டனை நீதிபதி வழங்கணும். ஒரு மிச்ச கேஸ் மாதிரி இழுக்காம ஒரு ஒரு வருஷம் மிஞ்சி போன ஆறு மாசம் வைங்க, படிச்சுட்டு வந்து வேலைக்கு செஞ்சானா இல்ல ரெக்கமெண்ட் இந்த மாதிரி ஆட்கள் ரெக்கமெண்டேஷன் வந்திருப்பான்னு நினைக்கிறேன். கஷ்டப்பட்டு படிச்சவன் நம்ம நாட்டுக்கு சேவை செய்யணுங்கிறவன் ஒழுங்கா இருப்பான். காவலர் எந்த துறையா இருந்தாலும் சரி, முதலமைச்சருக்கு அது தெரியாதா? அவர் தான் என்ன எல்லாரும் அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு சொல்றாரு. அப்ப ஒரு அப்பா ஒரு பையன் இந்த மாதிரி இறந்துருக்கானே, அதுக்கு நீங்க கொடுக்குற தீர்ப்பு இதுதானா? அப்பான்னு கூப்பிட சொல்றீங்க, கூப்பிடுறோம். என் பேர பிள்ளைங்க என் பசங்க எல்லாருமே உங்களை அப்பானே கூப்பிடுறோம், ஒன்னும் பிரச்சனை இல்ல. இப்போ உங்க பையன் மாதிரி இருந்தவன் அப்பான்னு கூப்பிட்ட இறந்துட்டானே, இதுக்கு என்ன நீங்க நீதி கொடுக்க போறீங்க? நீதி கொடுங்க. நீதி கொடுக்கல அடுத்த எலெக்ஷன்ல கவுச்சிருவீங்க மக்கள். இதுதான் உங்களுக்கு இதான் இரண்டாவது இன்சிடென்ட். ஒண்ணு, பெண்களை பத்தி மினிஸ்டர் பேசுறது ஒரு பெரிய பெண்கள்ட்ட ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. ரெண்டாவது, ஒரு பாலியல் பண்ணி ஒரு பெண் இறந்த காலேஜ்ல, அதுவும் வைரலஸா போச்சு. அப்போ ஆட்சி ஆட்சி மேல நம்பிக்கை குறையுது.
இப்ப ஸ்டாலின் வந்து அந்த ஆறு பேருக்கும் பணியிடை மாற்றம் கொடுத்திருக்காரு.
சரி, அப்ப யாரு வேணா இனிமே எவன வேணா அடிப்பான், அவன் செத்து போடுவான், உடனே எவனை டிரான்ஸ்ஃபர் வேணும், லீவ் வேணும்னா இப்ப ஆறு மாசம் ஜாலியா லீவ் எடுத்திருக்காங்க. அப்புறம் அவனுக்கு எதுக்கே பதவி? மக்களுக்கு ஒரு சட்டம், காவலருக்கு ஒரு சட்டம், நீதிபதிக்கு ஒரு சட்டம், வக்கீலுக்கு ஒரு சட்டமா? சட்டம் எல்லாருக்கும் ஒண்ணா இருக்கணுங்க. இப்ப இதெல்லாம் தெரிஞ்சு போச்சா? இப்ப ஆறு மாசம் கழிச்சு அவனுக்கு வேலை கொடுத்துருவான். அப்புறம் என்ன அவனுக்கு என்ன தண்டனை? அந்த பையன் இறந்ததுக்கு என்ன பனிஷ்மெண்ட் அதை சொல்லுங்க.
இப்ப தொடர்ந்து நாலு வருஷமாவே இந்த போலீஸை வச்சு நிறைய பிரச்சனை வருது இல்ல? சோ தமிழ்நாடு கவர்மெண்ட் ஏன் அது பெருசா ஸ்டெப் எடுக்க மாட்டேங்கிறாங்க?
முதல்ல காவல்துறை வந்து வேற பொறுப்பு வேலை கொடுத்தா நல்லா இருக்கும். எல்லா ஆட்சியிலையும் அவங்க சிஎம் ஏன் வச்சிருக்கீங்க? ஒண்ணு அதை மெயின்டைன் பண்ண தெரியணும், மெயின்டைன் பண்ண விட்டுருங்க. ஒரு சிஎம் வந்து ஒரு பையன் அடிச்சு துன்புறுத்திருக்காங்க, அவனை போய் அவனை அடிச்சவனுக்கு போய் ஆறு மாசம் சிறை தண்டனை, ஆறு மாசத்துக்கு அப்புறம் வேலை கொடுப்பேன். அவன் ஆறு மாசம் கழிச்சு ஐஜி போஸ்ட் டிஐஜி போஸ்ட் வாங்கிட்டு போய் வேலை கொடுக்குறீங்க. ஏன்னா ஒருத்தனை கொன்னா ப்ரொமோஷன் லீவா? இப்ப அவனுக்கு ஏதாவது வேலை தேவை, ஒருத்தனுக்கு ஒரு ஆறு மாசத்துக்கு ஏதாவது வேலை தேவை, ஒரு லீவ் தேவைப்படுது, உடனே ஒரு பையனை என்கொயரி பண்ணி கொண்டு வருவான். உடனே நம்ம சிஎம் வந்து சிக்ஸ் மந்த் நீங்க உங்களை சஸ்பெண்ட் பண்றேன், அப்புறம் நீ டியூட்டியை ஜாயின் பண்ணிக்கோ. என்ன இது? என்ன ரூல்ஸ் பேசுறீங்க? இப்ப இது சாதாரண மனுஷன் பேசுனா கேட்கலையா? நாட்டுல ஒரு ஒரு பொறுப்பு கொடுத்த முதலமைச்சர் பற்றி பேசலாமா?